நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வள்ளிக்கு வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா கரெக்டாக வந்து நம்ம விஜி வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீரா வந்து பயங்கரமான கெட்டவங்க, அவங்க வந்து சுயநலத்துக்காக என்னனாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளியை வந்து நம்ப வச்சிடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம விஜய் இருக்காங்களா, அவங்க வந்து என்னோடய கிளிப்பு காணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வள்ளிக்கு வந்து டவுட் வருது, என்ன ஒரு தலையில் மாட்டுற கிளிப்புக்காக இவ இப்படி பறந்து பறந்து தேடிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தேகப்பட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து கிச்சனில் வந்து ஏதோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இஞ்சி பூண்டு அதுக்கடுத்து நிறைய, அதாவது இந்த செரிமானத்துக்கு காய்ச்சலுக்கெல்லாம் போடுவாங்கள்ல, நிறைய அதை கஷாயம் மாதிரி என்னத்தையோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் வந்து போகிறாங்க விறுவிறுன்னு. ஏய் என்னடி சமைக்கட்டில் என்னமோ வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் ஒரு முக்கியமானது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கஷாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கஷாயமா, யாருக்கு இந்த கஷாயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கஷாயம் யாருக்கா, உனக்கு தெரியாதா, உங்கள் அத்தை வந்து உடம்பு முடியாமல் ஜுரம் வந்து படுத்த படுக்கையாக கிடக்காங்க, அவங்களுக்கு இந்த கஷாயமெல்லாம் வச்சு கொடுத்தா உடம்பெல்லாம் சரியாகும், எங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா எங்கள் அம்மா வந்து இந்த கஷாயத்தை தான் வச்சு கொடுப்பாங்க, இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எவ்வளோ பெரிய காய்ச்சல் ஜுரமாக இருந்தாலும் சரியாயிரும், அதனால தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி பண்ணு பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் சொல்லிவிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து போயிட்டு திருப்பி வராங்க. என்னடி பண்ணி முடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே பண்ணி முடிச்சாச்சு, ஆனால் அதை கொடுக்காம வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கியா, போய் கொண்டு போய் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் கொண்டு போய் கொடுக்கவா, நீ தான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஏய் என்னடி செஞ்சது நீ, கொடுக்குறது நானா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்காங்க. ஏய் நான் தான் அவங்ககிட்ட வந்து சவாலெல்லாம் விட்டுட்டு பயங்கரமாக வந்து கோவப்பட்டு பேசிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் போய் அவங்கக்கிட்ட கொடுத்தா அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, எனக்கு வந்து ஈகோ ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, மனசுக்குள்ளேயும் ஒரு மாதிரி இருக்குது, நீ போய் பேசி கொடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிருவீங்க, முட்டிக்கிருவீங்க, பேசிக்கிருவீங்க, கடைசியில் நான் தான் அதுக்கு வந்து ஊறுகாயா, இது நல்லா இருக்குடி, வீட்டில் பொம்பளை ஆள் சண்டை போட்டால் இந்த ஆம்பளை ஆள் தான் கடைசியில் வந்து தீர்த்து வைக்கணும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப் வாங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அத்தை எந்திரி அத்தை, எதுக்கத்தை தூங்கிட்டு இருக்க, எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்ப போகிறாங்க. அவங்க பார்த்தா காய்ச்சலை வந்து பயங்கரமாக தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன அத்தை தூங்கிட்டு இருக்கியா, எந்திரி எந்திரின்னு கத்துறாங்க. அவங்க வந்து கடைசி வரைக்கும் எந்திரிக்கவே இல்லை. என்ன அத்தை வந்து எந்திரிக்கவே மாட்டுறாங்க, அசந்து தூங்கிடுறாங்களோ, சரி இருக்கட்டும் அந்த சூப்பை வந்து பக்கத்தில் வச்சுட்டு தட்டி எழுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. பக்கத்தில் வந்து சூப்பை வச்சுட்டு அவனுக்குள்ளே வந்து பக்கத்தில் போய் எழுப்புறாங்க. அத்தா எந்திரி அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எழுப்புற மாதிரி தான் காட்டுறாங்க. மாறன் வந்து வள்ளியை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துட்டா அவங்க ஃப்ரெண்டு வந்து மாறனுக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. இவங்க வேறு இந்த நேரத்தில் வந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து அட்டன் பண்ணி சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அப்படிங்க வெளியில் வாடா, வெளியில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூப்பிட்டுறாங்க. என்னடா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து சூப்பு வந்து பக்கத்தில் வச்சுட்டு விறுவிறுன்னு கிளம்பி நம்ம மாறன் இருக்காங்களே அவங்க வந்து வெளியில் போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே அந்த டோருக்கு பின்னாடி இருந்து விஜி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓ அப்படியா, நீங்கள் வந்து நான் அசந்த நேரத்தில் ஸ்கோர் பண்ணிடலான்னு பார்த்தீங்களோ, அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் வந்து உங்களை யாரையுமே ஸ்கோர் பண்ண விட மாட்டேன், நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல அவங்க போட்டு வச்ச சூப்பு வந்து இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. விஜி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல அத்தை எந்திரிங்க அத்தை எந்திரிங்க அத்தைன்னு சொல்லிட்டு எழுப்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஜி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன அத்தை உடம்பு சரியில்லைன்னா சாப்பிடாமே படுத்துக்கிட்டு இருந்தா உடம்பு எப்படி சரியாகும், எந்திரிங்க, இந்தாங்க இந்த சூப்பை கொடுங்க, இந்த சூப்பில் வந்து நிறைய இதெல்லாம் கலந்துருக்கு, நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாயிரும், குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுக்காங்க. என்ன எனக்காக நீ மட்டும்தான் இருக்கியா, இந்த வீட்டில் வந்து எல்லாருமே இருக்காங்கன்னு நினச்சேன், யாருமே என்னை வந்து சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க, உங்களை பார்த்துக்க இங்கே யார் இருக்கா, நான் மட்டும்தான் இருக்கேன், அதான் உங்களுக்காக சூப்பு கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் இந்த சூப்பு யார் போட்டது, நீயா போட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் போடுவேன், ஏன் உங்களுக்கு இந்த சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும், இல்லை வீரா எதுவும் போடலையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் வீராவா, அவங்க வந்து அவங்க மூணு தங்கச்சியும் இங்கே வந்து சேர்ந்துட்டாங்கல்ல, அவங்க மூணு பேரமும் சந்தோஷமாக சிரித்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா பற்றி தப்பு தப்பாக சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வள்ளி வந்து அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.